ஒரே ஒரு இலக்கை வைத்துக் கொண்டிருக்கிறோம். இந்த தௌஹீது சகோதரன், இந்த தௌஹீது ஜமாத் உங்களிடத்திலே ஒரே ஒரு கோரிக்கை வைக்கிறது. உங்களை பிரித்து போடுவதற்காக, கூறு போடுவதற்காக நாங்கள் வரல. இன்றைக்கு இந்த சமுதாயத்திலே 30 ஆண்டுகளுக்கு முன்னால் ஷாஃபி என்றும் ஹனஃபி என்றும் மாலிகி என்றும் ஹம்பலி என்றும் தப்லீக் என்றும் தரிகா என்றும் மேலக்கட்சி என்றும் கீழக்கட்சி என்றும் வடக்கு தெரு என்றும் தெற்கு தெரு என்றும் பிரிந்து கொண்டிருந்த கூட்டத்தை ஏகத்துவம் என்கிற ஒரே பயணத்திலே இணைத்து இன்றைக்கு சகல பாதுகாப்போது மிகப்பெரிய தைரியத்தோடு சுயமரியாதையோடு சத்திய பிரச்சாரத்தில் பயணித்துக் கொண்டிருக்கிறோமே, அப்படிப்பட்ட ஒரு நற்பணிக்காக உங்களை அழைக்கிறோமே தவிர எங்களுடைய சுயலாபத்திற்காக கூப்பிடுகிறோம். இந்த ஜமாத்தினுடைய மிகப்பெரிய ஒரு தனித்தன்மை இருக்கிறது. உங்கள் அத்தனை பேருக்கும் மிகப்பெரிய அளவிலே நாங்கள் பறைசாற்றிக் கொண்டிருக்கிறோம். இந்த இயக்கத்தை, இந்த ஜமாத்தை 35-40 ஆண்டுகளுக்கு முன்னால் இந்த வளர்ச்சியை கண்டு கொண்டு வருகிற எத்தனையோ முதியவர்களுக்கு தெரியும். ஆரம்ப காலத்தில் இருப்பவர்களே இன்றைக்கு இருக்கிறார்களா? இல்லை. இந்த ஜமாத்தில் எத்தனையோ பேரும் இந்த பயணத்திலே களம் கண்டவர்கள் தான். ஆனால் இந்த ஜமாத் யாரை ஒரு தலைவனாக கையில் எடுத்து பயணம் செய்து கொண்டிருக்கிறது? படைத்த இறைவன் வழிகாட்டி இருக்கிறான். நமக்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழகான ஒரு வழிகாட்டுதலை கொடுத்திருக்கிறார்கள். இந்த சத்திய கொள்கை எங்களுக்கு தலைவனாக இருக்கிறது. இந்த தௌஹீத் எங்களுக்கு தலைவனாக இருக்கிறது. இந்த தௌஹீதை அடித்தளமாக கொண்டு நாங்கள் பயணம் செய்து கொண்டு வருகிறோம். இந்த பயணத்தில் யாராவது சருகினால், யாராவது தவறிழைப்பார்களே ஆனால், அவன் எப்படிப்பட்ட பணக்காரனாக இருந்தாலும் சரி, எப்படிப்பட்ட ஏழையாக இருந்தாலும் சரி, ஏழைக்கு தண்டனை வழங்கி விடலாம், பணக்காரனுக்கு வழங்குறது கஷ்டம். ஒரு ஜமாத்திலே, ஒரு ஊரிலே ஒரு பிரஜை இருக்கிறான், அவனுக்கு நடவடிக்கை எடுத்து விடுவது ஈஸி, இலகுவானது. ஒரு முத்தவள்ளியை ஊர் முழுக்க சொத்துக்களை வளைச்சு போட்டிருப்பவரை அங்கிருந்து தூக்குவது ரொம்ப கடினமானது. ஆனால் இந்த ஜமாத் பல லட்சம் தொண்டர்களை கொண்டு பயணம் செய்து கொண்டிருக்கிற ஒரு இயக்கம். அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் சொன்னார்கள், ஒரு நேசம், ஒரு விருப்பம் சத்தியத்திற்காக இருக்க வேண்டும். அந்த சத்தியத்தின் வெளிப்பாடாக சொன்னார்கள், ஃபாத்திமா இருக்கிறாரே, பல்கத்து மின்னி, என் ஈரக்குலையின் துண்டு என்றார்கள். என் இருதய துண்டில் ஒரு பகுதி ஃபாத்திமா என்றார்கள். யாராவது ஃபாத்திமாவை வெறுப்பேற்றினீர்களானால் அவர் ஃபாத்திமாவை வெறுப்பேற்றவில்லை, என்னை கோபப்படுத்தியதற்கு சமம் என்றார்கள். ஃபாத்திமா கோபப்பட்டால் நான் கொந்தளிப்பேன் என்றார்கள். அப்படிப்பட்ட ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இன்னொரு கட்டத்திலே சொன்னார்கள், வலவ் அன்ன ஃபாத்திமத்த பின்த் முஹம்மது சரிகத், முஹம்மதுடைய மகள் இந்த ஈரக்குலை துண்டு ஃபாத்திமா திருடினாலும் கூட கத்தாவுத்தியதாக கையை துண்டரித்து விடுவேன், கட் பண்ணிட்டு போய்கிட்டே இருவேன்னார்களே. அப்படிப்பட்ட ஒரு நீதிமான், நீதிமிக்க நேர்கொண்ட பார்வையோடு இந்த சமுதாயத்தை, ஒரு சாம்ராஜ்யத்தை சத்திய பயணத்தோடு கொண்டு சென்றார்களே, அதே பயணத்திலே இந்த ஜமாத் களம் கண்டு கொண்டிருக்கிறது. இந்த ஜமாத்திலே நீங்கள் எத்தனையோ தலைவர்களை பார்ப்பீர்கள், இருப்பார்கள், அவர்கள் ஒரு கருவி, செல்வார்கள். நமக்கு இருக்கிற அடித்தளம் ஒரு வாகனத்தினுடைய பிரேக், எத்தனை துன்பங்களிலிருந்தும் நம்மை காப்பாற்றுகிற திடீரென்று வருகிற ஒரு லகான், ஒரு கடிவாளம் இந்த தௌஹீத். அந்த தௌஹீத் வழியிலே நாங்கள் பயணம் செய்து கொண்டிருக்கிறோம். அந்த பயணத்திலே நீங்கள் எங்களோடு என்ன மோதல் போக்கை கடைபிடித்தாலும் எதிர்கொண்டு நிற்போம். குர்ஆன் சுன்னாவை பற்றி கேட்கிறீர்களா? பதில் சொல்வோம். இவ்வளவு பேசுறிய, உன் ஆளு வரதட்சணை வாங்கிட்டானே, இந்த ஆளுக்கா வேண்டி இந்த ஜமாத்துல வரதட்சணை வாங்கினா அவன் இந்த ஆளே தௌஹீத்வாதியே கிடையாதுங்க, போங்க, அவனுக்கெல்லாம் நாங்க அத்தாரிட்டி சொல்ல முடியாது. சரி, இவ்வளவு தீமையை எதிர்த்து பேசுறிய, உன் ஆளே தப்பு செய்யறானே, தப்பு செய்யற ஆளை பின்பற்றி வராத, தௌஹீதை பின்பற்றி வா. தௌஹீதுல குறை இருக்கிறதா? நாங்க சொல்ற குர்ஆன் சுன்னாவுல குறை இருக்குதா? நாங்க வைக்கிற வாதத்துல குறை இருக்குதா? எடுத்து வைக்கிற ஆதாரத்துல குற்றம் இருக்கிறதா? சொல்லிக் கொண்டிருக்கக்கூடிய எங்களுடைய பயணத்துல நாங்கள் வைக்கிற கொள்கையில் சருகி போனோமா? சருகல நிக்கிறோம்ல, நீடிக்கிறோம்ல. இந்த கொள்கையை மட்டும் பாரு. 35 ஆண்டுகளுக்கு முன்னால் எதே லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் சொன்னார்களோ, 20 ஆண்டுகளுக்கு முன்னாடி எதை சொன்னார்களோ, இன்றைக்கு எதை சொல்கிறார்களோ, அதனால் இந்த கொள்கையிலே ஒரு சமுதாயம் லட்சக்கணக்கிலே இந்த தொண்டர்கள் இணைந்திருக்கிறார்களே, அப்படிப்பட்ட தூய்மையான கொள்கைக்கு உங்களை அழைக்கிறோம். எந்த தலைவன் பின்னாலும் போயிடாதீங்க, யாரையும் முன்னோடியா எடுத்து போகாதீர்கள், எந்த இமாம்கள் பெரியார்கள் என்ற பெயரால் வழிகட்டு விடாதீர்கள். நாளை மறுமையிலே இந்த கொள்கையை பின்பற்றி வந்தால் சொர்க்கம். யௌம துகல்லபு உஜூஹும் ஃபின்னாரி, நரகத்திலே சில முகங்கள் வாட்டி வதக்கப்படுகிற கரிக்கப்படுகிற நாளிலே, புரட்டப்படுகிற நாளிலே சொல்வார்கள், யா லைத்தனா அத்தான அல்லாஹ் வ அத்தான ரசூலா, அல்லாஹ்வுக்கும் அவன் தூதருக்கும் கட்டுப்பட்டு கொள்கையை பின்பற்றி இருக்க கூடாதா கேட்பார்கள். இன்னா அத்தானா சாதத்தனா வ குபரானா, நாங்க யாரை பின்பற்றிட்டு போயிட்டோம் தெரியுமா? அட யாரை எங்களுக்கு முன்னோடியா எடுத்துக்கிட்டோம் தெரியுமா? எங்க தலைவர் கரெக்டா இருப்பாருன்னு தலைவரை பார்த்து போனோமே, எங்க பெரியார்கள் மகான்கள் சரியாத்தான் சொல்லுவாங்கன்னு போனோமே, கண்ணியமிக்க இமாம்கள் கரெக்டா தான் நடப்பாங்கன்னு போனோமே, அலல்லூன சபீலா, அப்படி கண்ணை மூடிக்கிட்டு போனதால் எங்களை வழிகெடுத்துட்டாங்களே என்று கை சேதப்படுகிற, கவலைப்படுகிற, கண்ணீர் வடிக்கிற ஒரு நாளுக்கு நீங்கள் வந்துவிடக் கூடாது என்கிற நல்ல எண்ணத்தின் அடிப்படையிலே உங்களை அழைக்கிறோமே தவிர, இருக்கிற ஊர் பள்ளி வாசலில் எங்களுடைய ஆட்சியை தக்க வைக்க வேண்டும் என்றோ, உங்களுடைய பதவியை பறிக்க வேண்டும் என்றோ, ஊர் திரட்டி கொண்டு தேர்தல் நடத்த, இது எங்களுடைய நோக்கம் அல்ல. நாங்கள் சொல்லுகிற சத்தியம் மதுவுக்கு எதிராக, சூதுக்கு எதிராக, வட்டிக்கு எதிராக, விபச்சாரத்திற்கு எதிராக, கொலைக்கு எதிராக, கொள்ளைக்கு எதிராக, சமூக தீமைக்கு எதிராக, சத்தியத்திற்காக நாங்கள் சொல்லுகிற இந்த பிரச்சார பயணத்தை நீங்கள் எதிர்க்கிறீர்களா? பள்ளிக்கு வர வேண்டாம் என்று மிதிக்கிறீர்களா? வேண்டாம், தனி பள்ளி அமைத்துக் கொள்கிறோம். நாங்க வர்றது உங்களுக்கு துன்பமா இருக்குதா, துயரமா இருக்குதா? விட்டுருங்க. நாங்கள் ஒரு வீட்டை பார்ப்போம், அந்த வீட்டில சின்னஞ்சிறு ஓட்ட ஒடிசல் இருந்தால் அடைப்பதற்காக கஷ்டப்படுவோம். வீட்டிலேயே விரிசல் வந்தால் அங்கிருந்து வெளியே ஓடி விடுவோம். வீடே விரிசல் அடைந்து விடிந்து விட போகிறது, யாரும் இந்த வீட்டுக்குள்ள போயிடாதீங்கடான்னு கூப்பிட்டு ஓடி வருவோம். அப்படிப்பட்ட ஒரு ஜமாத்தை நடத்தி கொண்டிருக்கிற நாம், சத்தியத்தில் பயணித்துக் கொண்டிருக்கிற நாம், உங்களை அன்போடு அழைக்கின்றோம், உரிமையோடு அழைக்கின்றோம். வாருங்கள், நீங்களும் நானுமாக. இன்றைக்கு நான் வெளியூர்காரனாக இருக்கலாம், வந்திருக்கிற மாவட்ட நிர்வாகிகள் வெளியூர்காரர்களாக பேராவூரணி என்றோ பட்டுக்கோட்டை என்றோ தஞ்சாவூர் என்றோ இருக்கலாம். இந்த செந்தாழை பட்டினத்தில் இருக்கக்கூடிய சில சகோதரர்கள் இந்த கொள்கைவாதிகளாக இருக்கிறார்களே, அந்த சகோதரன் மட்டும் சொர்க்கத்துக்கு போகக்கூடாது, அவனுடைய வாப்பா அம்மாவும் போகணும். அல்லாஹ் நாளை மறுமையிலே கூப்பிடுவான், நீங்களும் உங்கள் மனைவிமார்களும் உங்கள் பிள்ளைகளும் குடும்பத்தோடு திருப்தியான சொர்க்கத்தில் வாருங்கள் என்று அழைப்பானே, அந்த சுவனத்திற்கு கூட்டம் கூட்டமாக செல்ல வேண்டும் என்கிற ஒரே நோக்கத்திற்கு தான் இந்த ஜமாத் உங்களிடத்திலே பிரச்சாரம் செய்கிறதே தவிர, இதற்காக வேண்டி உங்களிடத்திலே கூலி வாங்காத, இதற்காக வளைந்து கொடுக்காத, இதற்காக வேண்டி இறங்கி போகாத, இந்த கொள்கைக்காக வேண்டி எதையும் தாங்குகிற ஒரு கட்டத்திலே நாங்கள் வந்து நிற்கிறோம். உங்களை அன்போடு சுவன பாதையை நோக்கி அழைக்கிறோம். வாருங்கள். எல்லாம் வல்ல அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நம் அத்தனை பேருக்கும் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற சுவனத்தை தந்தருள்வானாக.